Bigg Boss Season 9 தமிழ்ல வரக்கூடிய வாரம் மிக மிக சர்ப்ரைஸ்கள் நிறைந்த வாரம் அப்படின்னு நான் சொல்லல, விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் சொன்ன சர்ப்ரைஸ் வேற ஒன்றும் இல்லை, வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் தான். வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இந்த வாரமே போக வேண்டியது ஒரு சில காரணங்களால அது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 6ல இருந்து 8 வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் வரைக்கும் பிக் பாஸ் சீசன் 9க்குள்ள போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திவாகருடைய ஆட்டத்தை அடக்குவதற்கு ஜெய்மணிவேல் வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ள போவாரா அப்படின்னு நிறைய ரசிகர்கள் வலிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பதில் கொடுக்கக்கூடிய வீடியோவாக இது அமையும். அது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் வைல்ட் கார்டு என்ட்ரியாக போவதற்கு கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுல திவ்யா கணேஷ் அப்படின்றவங்க கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. 100% வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டாக அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போறாங்க. இவங்க சன் டிவியில ஒரு சீரியல், அந்த சீரியல்ல கார்பரேஷன் ஆபீசராக நடிச்சுட்டு வராங்க. அதுல ஹீரோ இருப்பாரு. ஹீரோ வந்து இவங்களை முன்னாடி காதலிச்சிருப்பாரு. காதலிச்சுட்டு வேற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணியிருப்பாரு. அந்த ஹீரோவுக்கு மேல ஒரு அதிகாரியாக இவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. ஹீரோவை பழி வாங்குற மாதிரியான ஒரு கேரக்டர். என்னடா இவ்வளோ கியூட்டான வில்லியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நமக்கு பாக்குறதுக்கு. அவங்க வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வருகிற வாரத்துல வைல்ட் கார்டு என்ட்ரியா போவது அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. அதுக்கப்புறம் பிரஜன், அதுக்கப்புறம் சாண்ட்ரா. பிரஜன் அப்படின்றவருக்கு வயசு ஆகுமா ஆகாதா அப்படின்னு தெரியல. ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும் போதே என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு வாழ்வில் மொத்தம் அர்த்தம் தருகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு பாடல் மிகப்பெரிய அளவுல பிரபலமான பாடல். அதுல வந்து பிரஜன் நடிச்சிருப்பாப்ல. அது சாண்ட்ரா அப்படின்றவங்க பிரஜனுடைய ஒய்ஃப். ரெண்டு பேருமே கப்புலு. இவங்க ரெண்டு பேரும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றது வந்து ஒரு கப்புலா வந்து வேற லெவல்ல கலக்க போறாங்க அப்படிங்கிறது தான். ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பல கப்புள்கள் உருவாயிருக்காங்க. ஜோடி ஜோடியா தான் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப ஜோடியா உள்ள வர்றீங்களா நீங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு பேராக கணக்கெடுத்து கொள்ள மாட்டாங்க. ரெண்டு பேருக்கும் நம்ம ஒரே ஓட்டை தான் போட முடியும் முதல் 2-3 வாரங்களுக்கு. இதே மாதிரி பிக் பாஸ் மலையாளத்துல ஒரு கப்புள் போனாங்க. அந்த கப்புள் 2 ஓட்டு கிடையாது, ஒரு ஓட்டு தான் போட முடியும். அப்படிதான் இருந்துச்சு முதல் சில வாரங்கள். அதுக்கப்புறம் அவங்களுடைய கேம் பிளேயை பொறுத்து தனித்தனியாக பிரிப்பாங்க. பிரிச்சு ஓட்டு போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். இது மிகப்பெரிய இன்ட்ரெஸ்ட்டை பிக் பாஸ் தமிழ் ஆடியன்ஸுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி நடந்ததில்லை பிக் பாஸ் தமிழ்ல. அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு ஓட்டு தான் போட போறோமா அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸ் எக்ஸைட்டடா ஓட் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கு நடுவுலயே சண்டை வந்து பிரிஞ்சுட்டாங்கன்னா இவங்களுக்கு தனி ஓட்டு, இவங்களுக்கு தனி ஓட்டு, அது மாதிரி மாறும். ஸோ இதெல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர்ஸாக பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அமித் பார்கவ், இவர் வந்து ஒரு 80s kid, 89 born, நல்லா பாடியை நல்லா டெவலப் பண்ணி வச்சிருக்காரு. இவரெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து இந்த FJ அப்படின்றவனை தூக்கி போட்டு பந்தாடினார்னா நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஃபயரான ஆட்கள் யாராவது ஒருத்தங்க தேவைப்படுறாங்க. சண்டை போட்டு சீசன் 6ல அசீம் அப்படி இருந்தான், அது மாதிரி வச்சு செய்யறதுக்கான ஆட்கள் இருக்கணும். இந்த கமருதீன் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வாரம் வச்சு செஞ்சாரு. ஆளே சைலண்ட் ஆயிட்டான். பாட்டு பாடிக்கிட்டு இருக்கான் அவன் பாட்டுக்கு. நான் பாட்டு பாடிக்கிட்டு வீடு கூட்டிக்கிட்டு ஆளே மாறிட்டான்.
என்னடா ஓவர் நைட்ல எப்படி மாறிட்ட? ஆனா அசீம் எல்லாம் கமல் சாரு வார வாரம் ரோஸ்ட் பண்ணுவாரு. நீ ரோஸ்ட் பண்றத பண்ணு, நான் இங்க பண்றத பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்னு பண்ணிக்கிட்டு இருந்தான். அது மாதிரி ஒரு ஆள் வேணும். அது மாதிரி ஒரு அந்த இடத்தை வந்து அமித் பார்கவ் அவர்கள் நிரப்புறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதுக்கப்புறம் சிபு சூரியன், இந்த நபர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஜா படத்துல அட்வொகேட் கேரக்டர்ல நடிச்ச ஒரு நபருங்க. இவர் வந்து ஆக்சுவலா கர்நாடகாவை சேர்ந்தவர். அவருக்கு தமிழ் சரியா தெரியாதுன்னு சொல்லப்படுது. இந்த சீரியல் சம்பந்தப்பட்ட ஆட்கள்லாம் நமக்கு எப்படி தெரியுறாங்கன்னா, நம்ம வீட்டுல ஓடிக்கிட்டு இருக்கோம் சீரியல், நம்ம போய் பார்ப்போம் யதார்த்தமா சாப்பிடும் போது வீட்டுல அம்மா பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, யாரா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஓ, இவங்க எல்லாம் வர்றாங்களா, இவங்க எல்லாம் சன் டிவியை சேர்ந்தவங்களாச்சே, இவங்களுக்கு எங்க விஜய் டிவி பக்கம் வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சிபு சூரியன் அப்படின்றவர் வந்து ரோஜா சீரியல்ல நடிச்சிருப்பாரு. அந்த சீரியல்லாம் இழுத்து மூடிட்டாங்க இப்ப. அதெல்லாம் மிகப்பெரிய ட்ராலுக்கு உள்ளாச்சு இந்த ரோஜா சீரியல்லாம். அதெல்லாம் இழுத்து மூட்டானுங்க. இப்ப அவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் கமலேஷ்ன்றவர் யாருன்னா, எதிர்நீச்சல்ல ஒரு சீரியல் போயிட்டு இருக்கு சன் டிவில. என்ன சன் டிவியா பார்த்து பொறுக்கிருக்கீங்க? அவங்க டிஆர்பியே டோட்டலா காலி பண்ணிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஏன்னா இவரை 9:30 மணிக்கு நீங்க வந்து சன் டிவில பார்க்கலாம். எதிர்நீச்சல்ல வந்து இவரு அந்த 4 அண்ணன் தம்பிங்க இருப்பாங்க, அதுல ஒருத்தரா இவர் இருப்பாரு. இவர் வந்து இப்போ ரீசெண்டா அந்த ஒரு எபிசோட்ல அண்ணனுக்கு வந்து ஆதரவாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போற மாதிரி அவருடைய கதாபாத்திரம்லாம் கட்டமைக்கப்பட்டிருக்கும். அந்த கமலேஷ் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அவர் வந்தாருன்னா எதிர்நீச்சலை பார்க்குற ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸு விஜய் டிவியை வந்து பார்ப்பாங்க. அப்போ சன் டிவியுடைய டிஆர்பி பாதிக்கப்படும். அந்த ஆடியன்ஸை உள்ள இழுப்பதற்கான ஒரு முயற்சியை இவங்க செஞ்சு வருவதாக தெரிகிறது. ஸோ கமலேஷ் அவர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. But he is not a confirmed contestant, there is a possibility. அதுக்கப்புறம் விஜே சோபனா, ஏற்கனவே இந்த விஜே பார்வதியினுடைய அட்டூழியம் தாங்க முடியல. டெய்லி ப்ரோமோல அதுதான் வந்துகிட்டு இருக்கு. போச்சு கண்டென்ட்ன்றது ஒரு கட்டத்துக்கு மேல பார்வதி வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெய்லி சண்டை, அழுக, அதுக்கப்புறம் சாப்பிடும் போது வந்து கண்ணீர். இதை தவிர்த்து பார்வதி நீ வேற என்னம்மா பண்ணியிருக்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படிங்கிற கேள்வியை ஆடியன்ஸ் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஜே உடைய அட்ராசிட்டியே தாங்க முடியல. விஜே சோபனா வந்து என்ன பண்ண போகுது? நம்ம இந்த விஜே கேட்டகரியில இருக்கிற எல்லாருமே ஒரே மாதிரின்னு சொல்ல முடியாது. சோபனா மேபி அவங்க டிஃப்ரெண்டா ஒரு ஸ்ட்ராட்டஜியோட வரலாம். ஆனா அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக விஜே பார்வதிக்கு ஆபத்து. இதெல்லாத்தையும் தாண்டி சாண்ட்ராவை பத்தி ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். மிகப்பெரிய கோவக்காரியாம். கோவம் வந்துருச்சுன்னா அவங்கள கண்ட்ரோலே பண்ண முடியாதான். அப்ப விஜே பார்வதி, சாண்ட்ரா இவங்க 2 பேருக்கும் நடுவுல ஒரு ஃபைட்டு அப்படின்னு சொல்லி வருதுன்னா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நான் விஜே பார்வதியும் சும்மா விட்டு போற ஆள் இல்ல. அதே மாதிரி வந்து சாண்ட்ராவும் மிகப்பெரிய அளவுல கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க 2 பேருக்கும் நடுவுல ஒரு கிளாஷ் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு இதா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த திவாகரை காயடிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வரணும்ப்பா ஒயில் கார்டு என்ட்ரியில.
ஜெய்மணிவேல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அவர் ரெடியா தான் இருக்காரு. He is ready and open to go into Bigg Boss Season 9 Tamil. ஆனா சேனல் கால் பண்ணும்ல, சேனல் கால் பண்ணி என்னை கூப்பிட்டா நான் உள்ள போறதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தரமான சம்பவத்தை அவர் பண்ணியிருக்காரு. திவாகரை இன்டர்வியூக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு வச்சு செஞ்சு திவாகரை வெளியில விடாம வட்டு லாக் பண்ணிட்டாங்க. பூட்டு போட்டு சாவி எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு மவனே நீங்க இருந்து என்னடா பண்ற, நகர்றியான்னு பாப்போம்டா அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் வச்சு செஞ்சுதான் அதுக்கப்புறம் கதவெல்லாம் திறந்து விட்டு அது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாகி அதுக்கப்புறம் வெளியில வந்தான் திவாகர். அப்ப வெளியிலேயே திவாகரை காயடிச்சு ஓட விட்டுருக்கான் ஜெய்மணிவேலு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தான்னா வச்சு செய்வான் அப்படின்னு நிறைய ரசிகர்கள் நம்புறாங்க. அதனாலதான் we want Jaimanivel for Bigg Boss Season 9 Tamil as wild card contestant அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வர்றாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த திவாகருடைய அழிச்சாட்டியத்தையும் அட்டூழியத்தையும் தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆம்பளை கூட இல்லையா? வேதனை, அவமானம், வெக்கம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போற யாராவது ஒருத்தர் இவனுடைய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் தட்டி கேளுங்கப்பா. பெண்கள்கிட்ட இவன் தவறாதான் நடந்துக்கிறான், வெளியில வந்து மக்கள் இவனை கேவலமா தான் பாக்குறாங்க அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்ஸ் கிட்ட, குறிப்பாக பெண் போட்டியாளர்கள்ட்ட சொல்லி புரிய வைங்கப்பா. அப்படி யாராவது உள்ள கண்டஸ்டன்ட் போய் அவனுடைய முகத்துல கரி பூசுற மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏற்கனவே அவன் மூஞ்சி கறி பூசின மாதிரி தான் இருக்கு. சரி ரைட், இது பாடி ஷேமிங்ல வருமோ, சரி நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். சரி, அப்படி ஒரு கண்டஸ்டண்ட்டை தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு கண்டஸ்டன்ட் உள்ள போனார்னா நம்ம சேனல்ல கண்டிப்பாக அவரை ஆதரித்து நான் வீடியோக்களை போடுவேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். சரி, இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் சொன்னேன் இல்லையா, இதுல உங்களுடைய ஃபேவரட் யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. See you in the next video. Bye.